என்றைக்கோ நான் கேட்ட உண்மை சம்பவம் இன்று படைப்பாக உங்களின் பார்வையில். தனிமை இரும்பால் ஆன இதயத்தையும் துரும்பாய் நொடியில் மாற்றிவிடும். வெளிச்சம் கொண்ட தேசத்தை இருளாய் மாற்றி காட்டிவிடும். அதே வீடு, அதே படுக்கை, அதே ஒற்றை தலையணை, அதே கண்ணாடி, அதே இருக்கை, அதே அலைபேசி, அதே சமையலறை, அதே சமையல், அதே முகங்கள், அதே பயணம், அதே சிக்னல், அதே அலுவலகம், அதே தனிமை உறக்கம், அதே மகி. பேசாத இதழ்கள், கேளாத செவிகள். சிக்னலைப் போல் மாற்றம் ஏதுமின்றி ஒரே சுழற்சியான மகியின் வாழ்க்கை. கண் விழித்ததும் அலைபேசியை எடுத்து பார்ப்பான். நாட்குறிப்பேடு எழுதும் பழக்கம் உண்டு. அலைபேசிக்கு அடுத்தபடியாக லேப்டாப். வழக்கம் போல் முகம் பார்க்கும் கண்ணாடி பார்த்து கண் கண்ணாடியை சரி செய்கின்றான். பாலும் நாளிதழும் எடுக்கின்றான். சமையலறையில் தேநீர் தயாரிக்கின்றான். இவன் சமையலறையில் இவனைப் போலவே ஒரே ஒரு தேநீர் கோப்பை. அதேபோல் கூடத்தில் இருக்கையும். இருக்கையில் அமர்ந்து தேநீர் பருகியபடியே நாளிதழ் வாசிக்கின்றான். புகைப்பிடிக்கும் பழக்கமும் உண்டு. வேலைக்கு செல்ல தயாராகின்றான். பாதி தனிமை வேலையில் தொலைந்து விடுகிறது. மீதி தனிமை இவனை வெறுப்பாக்கி விடுகிறது. வழக்கமான வாடகை கார் பயணம், வழக்கமான சிக்னல், வழக்கமான அலுவலகம். மீண்டும் மீண்டும் ஒரே சுழற்சி, துளியளவும் மாற்றமின்றி.
தனிமையான உறக்கம். பொழுதுகளும் விடிந்து கொண்டுதான் இருக்கின்றன. வழக்கமான சிக்னலில் மகி. மாற்றம் ஏதேனும் வந்துவிடாதா என்கிற ஏக்கத்துடனேயே நகர்ந்து கொண்டிருக்கிறது மகியின் வாழ்க்கை. ஆனால் இந்த நிமிடம் வரை எந்த மாற்றமும் இல்லை. மகியின் தனிமை பற்றிய கவலை அவனுக்கு மட்டுமே. அவ்வப்போது நாட்குறிப்பேட்டுடன் மட்டும் பேசுவான். இதுதான் விவரம் தெரிந்தது முதல் மகியின் வாழ்க்கை. மீண்டும் அதே சுழற்சியில்.